நன்றி. அடுத்ததாக கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஈஸ்வரன் அவர்கள்.
அனைவருக்கும் புரட்சி வணக்கம். இப்போ நீங்கள் இதுவரைக்கும் எத்தனையோ அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிச்சிருப்பீங்க. அதிலிருந்து மாறி ஏன் Naam Tamilar கட்சிக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் உங்களோட மதிப்புமிக்க வாக்குகளை கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்டுட்ருக்கோம். இதுவரைக்கும் ஆண்ட கட்சி, ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய கட்சிக மக்களுக்கு சேவை செய்யறங்கிற பேரில் அவங்க குடும்பத்தை மட்டும் வளப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஒவ்வொருத்தர் பேர்லேயும் லட்சக்கணக்கான கோடி கடனை வாங்கி வச்சிருக்காங்க. ஆனால் Naam Tamilar கட்சி என்ன சொல்லுது? ஒவ்வொருவருக்கும் வீட்டுக்கு ஒருவருக்கும் கட்டாயம் அரசு வேலை கொடுக்க போகிறோம். Naam Tamilar கட்சி ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒருவருக்கு கட்டாயம் அரசு வேலை கொடுக்குறோம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? ஆமாங்க, விவசாயத்தை அரசு தொழிலாக ஆக்குறோம். விவசாயத்தை அரசு தொழிலாக ஆக்குறோம். அது மட்டும் இல்லை, முறைசாரா தொழிலாளிகள், முறைசாரா தொழிலாளிகளாக இருக்கக்கூடிய சலவை தொழிலாளி, சவர தொழிலாளி, ஆட்டோ தொழிலாளி, தள்ளுவண்டி தொழிலாளி, இது போன்ற நடைபாதை தொழிலாளி, இது போன்ற அனைத்து தொழிலாளிகளையும் அரசு தொழிலாளிகளாக அங்கீகரிப்பதன் மூலமாக வீட்டுக்கு ஒருவருக்கு கட்டாயம் அரசு வேலை உறுதி. அது மட்டும் இல்லைங்க, அந்த அரசு ஊழியர்களாக சேர்க்க போகிற ஒவ்வொருத்தரும் குறைந்தது இருபத்தையாயிரம் ரூபாய் மாத சம்பளம். அப்போ வீட்டுக்கு ஒருவருக்கு கட்டாயம் மாதம் இருபத்தையாயிரம் ரூபாய் நிரந்தர சம்பளம் இருக்கு. அது இல்லாமல் நாம் இப்போ சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் பெரும் பங்கு சுமார் எண்பது சதவீதமான சம்பாதிக்கக்கூடிய தொகையில் எண்பது சதவீதம் நமக்கு கல்விக்காகவும் மருத்துவத்துக்காக தான் செலவாகுது. ஆனால் Naam Tamilar கட்சி அதிகாரத்துக்கு வரும்போது கல்வியும் மருத்துவமும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் தரமான கல்வி, தரமான மருத்துவம், கூடவே தூய குடிநீர், இந்த மூன்று மட்டும் Naam Tamilar அதிகாரத்தில் இருக்கும்போது இலவசமாக அனைத்து தரப்பு மக்களுக்கும் கட்டணம் இல்லாமல் கிடைக்கும். இப்போ கல்வியும் மருத்துவமும் கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும் போது நீங்கள் சம்பாதிக்கிற இது வரைக்கும் செலவு செய்த சம்பாதித்த பணத்தில் அந்த எண்பது சதவீதம் உங்களோட வருவாய் உங்களுக்கு சேமிப்பாக மாறும்.
எப்படி வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து கொடுக்க முடியும்? தரமான கல்வி, தரமான மருத்துவம், அந்த கல்வி ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கட்டணம் இல்லாமல் இலவசம். அதே மாதிரி மருத்துவம், இன்றைய முதலமைச்சர் மகன் இன்றைய முதலமைச்சர் மகனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த உயர்ந்த தரமான மருத்துவம் எம் சாமானிய மக்கள் அனைவருக்கும் அதே மருத்துவம், தரமான மருத்துவம், உயர்ந்த மருத்துவம் கட்டணம் இல்லாமல் இலவசமாக கிடைக்கும். எப்படின்னா, இதுக்கு முன்னாடி எங்கள் தம்பிக்கு சொன்ன மாதிரி Naam Tamilar அதிகாரத்தில் இருக்கும்போது அமைச்சர், எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், முதலமைச்சர் வரைக்கும் அரசு அலுவலர் அதிகாரிகள், அதாவது பியூன்ல இருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைவரும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களும் கல்வி கற்பதென்றால் அரசு பள்ளி, அரசு கல்லூரிகளில் மட்டுமே படிக்க வேண்டும். அப்போ அந்த கல்வி, அரசு கல்வி தரமானதுமா மாறுமா மாறாதா? இப்ப நாங்க அதிகாரத்துக்கு வந்தது தனியார் கல்வி மூட சொல்ல மாட்டோம். தனியார் கல்வியை விட சிறந்த கல்வியா அரசு கல்வியை தரம் உயர்த்துவோம். இதன் மூலமா அனைத்து தரப்பு மக்களுக்கு இந்த கல்வி கட்டணம் இல்லாமல் இலவசமாக கிடைக்கும். அதே மாதிரி தான் மருத்துவம். இப்போ இந்த கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா Naam Tamilar கட்சியை பார்த்து சூடு போட்டுக்கிட்ட கட்சி இப்போ ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய கட்சி என்னன்னா, Naam Tamilar கட்சி இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் இல்லாத வகையில் பல பாசறைகளை உருவாக்கி வெறும் பேருக்கு இல்லாமல் அந்த பாசறைகள் பல விதங்களில் செயல்பட்டு வருகொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா Naam Tamilar கட்சியில் குருதி கொடை பாசறை என்ற ஒரு பாசறை இருக்கு. அந்த குருதி கொடை பாசறை தமிழகம் முழுக்க இதுவரை குற்றுயிரும் குலையுருமா இருந்த பல உயிர்களை பல லட்சக்கணக்கான அலகுகள் ரத்தத்தை கொடுத்து காப்பாற்றி இருக்கிறது. இதை நாங்கள் ஏதோ பெருமைக்கு சொல்லலை. கடந்த முறை ஆட்சியில் இருந்த முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் Naam Tamilar கட்சியின் குருதி கொடை பாசறைக்கு அதிக குருதிகள் கொடுத்தவர்கள் என்ற சான்று வழங்கியிருக்கிறார். அதே போல Naam Tamilar கட்சியில் சுற்றுச்சூழல் பாசறை என்ற ஒரு பாசறை உருவாக்கி அந்த சுற்றுச்சூழல் பாசறை மூலமாக Naam Tamilar கட்சி எவ்வித ஆட்சி அதிகாரத்திலும் இல்லாத போது இதுவரை பல லட்சக்கணக்கான பனை மரங்களை நட்டு வளர்த்தெடுப்பதோடு அல்லாமல் பலாயிரக்கணக்கான பலன் தரக்கூடிய பல வகை மரங்களை நட்டு பலரை பலனடைய செய்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த Naam Tamilar கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறையை பார்த்து தற்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி ஒரு சுற்றுச்சூழல் அணியை உருவாக்கியது. ஆனால் எவ்வித அதிகாரமும் இல்லாத போது Naam Tamilar கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சேவைகளில் சுமார் பத்து சதவீத சேவைகளை கூட ஆண்டு கொண்டு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழல் அணி செய்யவில்லை என்பது உங்களுக்கே தெரியும். இது மட்டும் இல்லைங்க, இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அக்கறையுள்ள ஒருவராகிய அண்ணன் Senthamizhan Seeman அவர்கள் உலக அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் இல்லாத வகையில் Naam Tamilar கட்சியில் ஒரு பிரிவை உருவாக்கினார். லஞ்ச ஒழிப்பு பிரிவு, கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை. ஏன்னா என் மக்கள் தினமும் காலை முதல் மாலை வரை கஷ்டப்பட்டு சீரழிந்து சிரமப்பட்டு நாள் கணக்கில், வார கணக்கில், மாத கணக்கில் சம்பாதிக்கிற பணத்தை மணிக்க மணிக்கணக்கில் நிமிட கணக்கில் லஞ்சம் என்ற பெயரில் இழந்து கொண்டும் ஏமாந்து கொண்டும் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து இனிமேலும் என் மக்கள் இவ்வாறு நியாயமாக சம்பாதித்த பணத்தை ஏமாறக்கூடாது, இழக்கக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட பாசறைதான். இந்த பாசறையின் மூலமாக தமிழகம் முழுக்க இதுவரை பல லட்சக்கணக்கான பேர்களின் நியாயமான அரசு அலுவலக தேவைகளை ஒரு பைசா கூட லஞ்சம் தராமல் பெற்றுக் கொடுத்து வருவதோடு அல்லாமல் தற்போது தகி தமிழகம் முழுக்க சில ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு அவர்கள் லஞ்சமாக இழந்த பணத்தை தமிழகம் முழுக்க இதுவரை லஞ்சமாக இழந்த பணத்தை லஞ்சமாக இழந்தவர்களுக்கு திரும்ப பெற்றுக் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறோம். இங்கே திருப்பூர்ல காவல்துறைக்கு லஞ்சமாக கொடுத்த பணத்தையே இருபத்தையாயிரம் ரூபாய் மூன்று மாதம் கழித்து வளையங்காடு ரோட்டில் ரேவதி மருத்துவமனை பக்கத்தில் ஹரிணி என்டர்பிரைஸ் சொல்ல சொல்லக்கூடிய அந்த ஹரிணி என்டர்பிரைசஸ் நூல்கடை தனபாலுக்கு காவல்துறையிடமிருந்து லஞ்சமாக இழந்த பணத்தை இருபத்தையாயிரம் ரூபாய் திருப்பி வாங்கி கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் நாங்கள் பெருமைக்காக சொல்லலை. Naam Tamilar கட்சி Naam Tamilar Katchi எவ்வித அதிகாரமும் இல்லாத போது செய்யக்கூடிய இந்த வேலைகளை, ஏன்னா நாங்கள் சொல்கிறத இன்னும் நிறைய பேர் நம்புறதில்லை. இதெல்லாம் முடியுமா, நம்ப முடியுமா அப்படின்னு. எங்களை நம்பி வர்றவங்களுக்கு தான் நாங்கள் இந்த வேலையை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஏன்னா எங்கள்கிட்ட அதிகாரம் இல்லை, அதனால யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்க. அதனால தான் நீங்கள் இந்த முறை எங்களுக்கு Naam Tamilar கட்சியின் வெற்றி சின்னம் ஒளிவாங்கி சின்னத்தில் உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை தந்து எங்களுக்கு எங்கள் அக்கா மா.கி.சீதாலட்சுமி அவர்களை வெற்றி பெறச் செய்தால் திருப்பூர் வடக்கு தொகுதி, திருப்பூர் தெற்கு தொகுதி மட்டுமல்ல, ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த அந்தியூர், பவானி, கோபி, பெருந்துறை உள்ளிட்ட நான்கு ஆறு தொகுதிகளும் சேர்த்து ஆறு தொகுதிகளிலும் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களின் நியாயமான தேவைகள் என்னவென்பதை கேட்டறிந்து குறைந்தது இரண்டு வருடத்துக்கு வருடத்திற்குள் இந்த ஆறு தொகுதிகளிலும் லஞ்சம் ஊழல் இல்லாத தொகுதியாக மாற்றி காட்ட நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து எங்களுக்கு அரசியல் அதிகாரத்தை கொடுக்க நீங்கள் தயாராகுங்கள். நிச்சயம் அதிகாரம் இல்லாத போது செய்கின்ற நாங்கள் அதிகாரத்திற்கு வந்தால் இதைவிட இன்னும் பல மடங்கு செய்வோம். கடைசியாக ஒரு ரெண்டு செய்தி மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெறுறேன். இப்போ நாம் பொதுமக்கள் அதிகமாக பயப்படக்கூடிய துறை காவல்துறை. பொதுமக்கள் அதிகமாக பயப்படக்கூடிய துறை காவல்துறை. அந்த காவல்துறையில் உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னா, உங்கள் பேரில் யாராவது ஒரு பொய் வழக்கு போடுறாங்கன்னா, அந்த பொய் வழக்கு உங்கள் பேரில் பொய் புகார் கொடுக்குறாங்கன்னா, அந்த பொய் புகாரில் அவங்க பதிவு பண்ணி உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட வரும்போது அது உண்மையிலேயே பொய் புகார்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அவங்கக்கிட்ட பிரமாண வாக்கு மூலம் எழுதி வாங்கணும். பிரமாண வாக்கு மூலம் யாருக்கிட்ட உங்கள் பேரில் யார் பொய் புகார் கொடுத்தாங்களோ அந்த பொய் புகார் கொடுத்த நபர்கிட்ட பிரமாண வாக்கு மூலம் எழுதி வாங்குங்கன்னு சொல்லி நீங்கள் காவல்துறை கிட்ட சொல்லணும். அது மட்டும் இல்லை, அந்த பிரமாண வாக்கு மூலத்தை முதல் தகவல் அறிக்கை என்று சொல்லக்கூடிய எஃப்ஐஆரில் அந்த காவல்துறை அலுவலர் அதிகாரிகளை பதிவு செய்ய சொல்லணும். அந்த பிரமாண வாக்குமூலத்தை காவல்துறை அலுவலர் அதிகாரிகள் பொய் புகாராக இருந்தால் நிச்சயம் பதிவு செய்ய மாட்டாங்க, அதை எஃப்ஐஆர் பதிவு செய்ய மாட்டாங்க. அந்த பிரமாண வாக்கு மூலம் என்ன அப்படின்னா, நீங்கள் அவங்க அந்த முழு தகவல்களை எழுதுனதுக்கு அப்புறம் கீழே மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்து விவரங்களும் உண்மை என நிரூபிக்கும் கடமை இந்திய சாட்சிய சட்டம் நூற்றி ஒன்று மற்றும் நூற்றி ஐந்தின் படி எனக்கு உள்ளது என்பதை நான் அறிவேன் என்றும், அதை நிரூபிக்க முடியாமல் எதிரி விடுதலையாக நேருமானால் இந்திய தண்டனை சட்டம் இருநூற்று பதினொன்னின் கீழ் வழங்க நீதிமன்றத்தால் வழங்கக்கூடிய தண்டனையை நான் ஏற்றுக்கொள்வேன் என்றும், இந்திய சாட்சிய சட்டம் எழுபதின் கீழ் இதன் மூலம் பிரமாணமாக கையொப்பமிடுகிறேன் அப்படின்னு எழுதி அதில் கையெழுத்து போட்டுட்டா, அப்படி எழுதி கையெழுத்து போடப்பட்ட அந்த பிரமாண வாக்கு மூலம் முதல் தகவல் அறிக்கையில் பதிவு செய்யப்பட்டால் நிச்சயமாக பொய் புகார் பதிவு செய்யப்பட மாட்டாது. இது எந்த காவல்துறை அலுவலகத்திலையும் எந்த காவல்துறை காவல் நிலையத்திலும் புகார்தாரர்கிட்ட வாங்கிறது கிடையாது. அதனால தான் பெரும்பாலான பொய் புகார்கள் பதிவாகுது. எனவே இந்த தகவல்களை தெரிந்து கொண்டு நீங்கள் உங்கள் மீது பொய் புகார் யாரேனும் கொடுத்தால் அந்த பொய் புகாரிலிருந்து தப்பிப்பதற்கு இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை கூறிக்கொண்டு, நீங்கள் யாரேனும் காவல்துறை உட்பட எந்த அரசு அலுவலகங்களில் லஞ்சமாக உங்கள் நீங்கள் நியாயமாக சம்பாதித்த பணத்தை லஞ்சமாக இழந்திருந்தால் Naam Tamilar கட்சியின் பொறுப்பாளர்களிடம் நீங்கள் தெரிவித்தால் நீங்கள் லஞ்சமாக இழந்த பணத்தை திரும்ப பெற்றுத்தர தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.